ஒவ்வொரு காரியமும் நம்ம என்னன்னா அதே அந்த உள்புறமா அந்த சுவாமி இருக்கார், பிரம்மன் இருக்கார் உள்ளன்னு சொல்லி ஈடுபாடோடு நம்ம பண்ணும்போது, ஸோ அந்த பரவொளி தரிசனம் எனக்கு எப்படின்னா கிடைக்கும்னு சொல்லி அவ்வளோ ஆசையாக கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குருவருள் தான் நம்மளுக்கு மெயின். அது கிடைக்கிற வரைக்கும் தான். ஆனால் அது கிடைச்சிட்டா மீதி எல்லாம் தானாகவே பின்னாடியே எல்லாமே வந்துடும். ஸோ அது மாதிரி அவர் அமோகமாக இருந்தார். ஆனால் கடைசியில் வந்து அவர் பண்ணது என்னன்னா, அம்மாவோட கோயில் சின்னதாக இருக்கும், இங்கே நான் 5 நாள் இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் 100 வருஷம் வரைக்கும் நான் தியானத்தில் இருப்பேன். அப்புறம் 100 வருஷம் கழிச்சு அது பாட்டுக்கு அமோகமாக எல்லாரையும் அது வந்து குரு தேவியைச்ச வித்மஹி பரபிரம்மைச்ச தீமஹி தன்னோ அனந்தாம்பாள் பிரசோதயாத். ஓம் ஸ்ரீ சக்கர அனந்தாம்பிகே நமக. சக்கரை அம்மா, இவங்களை பற்றி நம்ம என்ன சொல்கிறது? அவங்க முதல்ல நம்ம வந்து அவங்கள ஒரு குருவாக பார்க்கலாம், தெய்வமாக பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். ஆனால் முக்காவாசி பேர் இங்கே வர்றவங்க வந்து அவங்கள வந்து ஒரு அம்மாவாக பார்க்குறாங்க, இல்லை சில பேர் வந்து அவங்கள பாட்டியாக பார்க்குறாங்க. அவ்வளோ ஒரு அந்யோன்யம், அவ்வளோ ஒரு பாண்டிங். அம்மாவை பார்க்கும்போது ரொம்ப தூரமாகவே இல்லை. நம்ம வீட்டில் அம்மா எப்படி இருக்காங்களோ அது மாதிரி, நம்ம வீட்டு பாட்டி எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு அம்மா கிடைச்சதுக்கு நம்ம ரொம்ப கோட்டி புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த அம்மா வந்து நம்ம இவ்வளோ ஈஸியாக நம்ம கிடைச்சிருக்காங்க நம்மளுக்கு. ஆனால் நம்ம கிட்ட ரொம்ப பெரிய பொறுப்பு இருக்கு. ஏன்னா இவங்க வந்து சாதாரணமாக இந்த நிலையில வரல. எவ்வளோ கஷ்டம், 1008 கஷ்டப்பட்டு அவ்வளோ சாதனை. தியானம்னா அப்பேற்பட்ட தியானம். மழையை பார்க்காம வெயிலை பார்க்காம நிறைய சாதனை பண்ணி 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 அப்புறம் மௌனமாக இருந்து மௌனத்தோட ரமண மகரிஷி பண்ண மாதிரி மௌனத்தோட இது மௌனத்தோட சக்தி புரிஞ்சவங்க அம்மா. அதுதான் அவங்களோட அடிமுடி பரதேசின்னு சொல்றவர் தான் அவரோட குரு, அம்மாவோட குரு, ஃபர்ஸ்ட் குரு. ஃபர்ஸ்ட் குரு வந்து நட்சத்திர குணாம்பாள். ஆக்சுவலி நட்சத்திர குணாம்பாள் தான் அம்மாவோட முதல் குரு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா வெளிப்புறமா பண்ற பூஜை அந்த மாதிரி நல்லது தான் பண்ணணும். ஆனா மெயினா நம்மளுக்கு மேன்மை எப்படி கிடைக்குன்னா உள்புறமா நம்ம திரும்பணும். ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து உள்புறமா திரும்பி ஒவ்வொரு காரியத்தையும் அந்த உள்புறமா இருக்கிற அந்த பிரம்மத்தோட நம்ம பண்ண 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 நம்மளுக்கு கிடைக்கிற அந்த பிரம்மானந்தம் ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு காரியமும் நம்ம என்னன்னா அதே அந்த உள்புறமா அந்த சுவாமி இருக்கார், பிரம்மன் இருக்கார் உள்ளன்னு சொல்லி ஈடுபாடோட நம்ம பண்ணும்போது, இன்னைக்கே பாருங்க, அது ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ அந்த ஒரு பிரம்மானந்தம் நம்ம கிடைக்கிறது அதுக்கு ஈடாறுது. அந்த அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இன்னைக்கு கிடைச்சது. அந்த சந்தோஷம் அதோட வெளிப்பாடு தான் ஆக்சுவலி. ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நட்சத்திர குணாம்பாள் அது போதிச்சாங்க. வெளிப்புறமா எவ்வளவோ பூஜை பண்ணலாம், நிறைய பூஜை பண்ணணும். ஆனா மேக்சிமம் நம்மளுக்கு வந்து உள்புறமா நம்ம திரும்பி அதோட அந்த மகத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், உள்புறமா இருக்கிற பிரம்மத்தை அடையணும்னு சொல்லிட்டு தான். அடுத்தவர் வந்து அடிமுடி பரதேசி. அவர் வந்து அம்மா கிட்ட அடிமுடி பரதேசியும் ஒரு பெரிய மகாத்மா. அவர் திருவண்ணாமலையில அந்த கிரிவலத்துல அவரோட சமாதி இருக்கான். ஸோ அவரும் ஒரு பெரிய மகான். அவர் அம்மா வந்து அவ்வளோ ஆசையா, அம்மாவுக்கு வந்து எல்லா பக்தர்கள் மேலேயும் அவ்வளோ ஒரு விருப்பம். அந்த மகான்கள் அந்த சாதுக்கள் எல்லாம் வர்றவங்க மேல அவ்வளோ ஒரு விருப்பமா அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கணும் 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 அந்த தாகம் இருந்தது அவங்களுக்கு. எனக்கு அந்த பிரம்ம ஞானம் கிடைக்கணும்னு சொல்லி அந்த தியாகம் இருந்தது. ஸோ ஒரு தடவை அடிமுடி பரதேசி திருவண்ணாமலை, அம்மா வந்து திருவண்ணாமலை அவங்க அண்ணா வீட்டில், இப்போ அவங்க கல்யாணமாய் வந்தது இங்க சென்னையில கோமலேஸ்வர் மடம். ஒரு தடவை அவங்க அண்ணா வீட்டில் போகும்போது அடிமுடி பரதேசி அந்த பக்கமா போயிருக்காரு. அப்போ ஆசை ஆசையா சாப்பாடு பண்ணி வச்சு, அவருக்கு அவ்வளோ ஆசையா சாப்பாடு பண்ணி வச்சு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து இந்த ஞானம் எனக்கு கிடைக்கணும், அந்த பரவொளி தரிசனம் சொல்றது அவங்களோடது, அவங்க இது சொல்றது என்னன்னா பரவொளி தரிசனம். ஸோ அந்த பரவொளி தரிசனம் எனக்கு எப்படின்னா கிடைக்கும்னு சொல்லி அவ்வளோ ஆசையா கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த ஒரு மந்திரம் சொல்லியிருக்கார். மந்திரம்னா it is ரொம்ப சிம்பிளான மந்திரம். அது நான் தான் சொல்வேன். இப்போ நம்ம அம்மா வந்து பரவொளி தரிசனத்துக்கோசரம் அவங்க அந்த மந்திரத்தை வாங்கிட்டாங்க. நம்ம வந்து ஒரு மேன்மையான ஒரு லைஃப், ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கு நம்ம அந்த மந்திரத்தை கடைப்பிடிக்கலாம். அவர் சொன்னது, மறக்காதிருந்தால் இறக்காதிருப்பாய், இறக்காதிருந்தால் பிறக்காதிருப்பாய், அதனால் நீ மறக்காதிருக்க வேண்டியதுதான். ஸோ அவர் என்ன சொன்னது, கடவுளை மறக்காதிருக்க வேண்டியதுதான். ஸோ அதை வந்து அம்மா அவ்வளோ நல்லா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்க ஆரம்பத்துல கர்மயோகி தான், நம்ம மாதிரி எல்லா வேலையும் பார்ப்பாங்களாம், சமையல்ல போய் பார்ப்பாங்களாம், அதை பார்ப்பாங்களாம், எல்லா வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பாங்களாம். ஆனா அந்த மறக்காதிருந்தால் மறக்காது, அந்த கடவுளை மறக்காம இருந்து அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்களுக்கே தெரியாம அந்த சக்தி எல்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சு, சித்து எல்லாம் கை கூட ஆரம்பிச்சு. ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு பெருசாவே படலை. அவங்களுக்கு அதெல்லாம் வெளிக்காட்டணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆசையும் இல்லை. அந்த மாதிரி சித்துக்கள் எல்லாம் இருந்தது அவங்களுக்கு. ஏன்னா அப்பதான் திருவிக்கா திருவிக்கான் சொல்லி பெரியவர், அவர் உள்ளொளி ஒரு உள்ளொளி புத்தகத்துல எழுதியிருக்கார். இந்த மாதிரி அவங்க பறந்து வந்து மாடியில உக்காந்தாங்க. ஒரு பேர்டு மாதிரி ஒரு பறவை ரூபமா வந்து பறந்து உக்காந்தாங்க. அவருக்கே ஒரு அதிசயமா ஒரு அம்மாவோட ரூபம் இருந்தது, முதல் ஃபேஸ்ல இருந்தது முகத்துல, ஆனா ஒரு பறவை ரூபம். அப்புறம்தான் அவர் கேள்விப்பட்டு கேட்டா அப்புறம்தான் அவர் மாண்புமிகு டாக்டர் அவரோட சிஷ்யன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி அம்மாவுக்கு பெரிய சித்தெல்லாம் வந்தது. ஆனா எதையும் வெளிக்காட்டிக்கல. அவங்க பாட்டுக்கு கோமலேஸ்வர் மடத்துல மேல சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தாங்க. ஆனா சொல்ற மாதிரி அது எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும் இல்லையா? அது அம்மா வெளியில வரத்துக்கும் ஒரு நேரம் வரணும், ஒருத்தர் வரணும். அது சொல்ற மாதிரி அது வந்து மாண்புமிகு டாக்டர் அவர்கள், அவர் ஏதோ அங்க ஒரு பேஷண்ட்டை பார்க்கறது, அவர் பெரிய டாக்டர், டாக்டர் MC தாத்தாவும் மாண்புமிகு டாக்டர் அவரும் பெரிய ஒரு மகான் அவர். அவர் நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் அவருக்கு பாரதியார் கிட்ட தொடர்பு, அந்த காலத்துல சரோஜினி நாயுடு எல்லார்கிட்டையும் நல்ல தொடர்பு இருந்தது. அவர் எதேச்சியா அந்த மடத்துல போய் அந்த யாரோ ஒரு உடம்பு சரியில்லை, அது யாரும் இல்லை, அவரோட அம்மாவோட தம்பிக்கு உடம்பு சரியில்லை. ஸோ கீழே போய் பார்க்கும்போது இவங்க மேலே உட்காந்து அப்படி சிரிச்சிட்டு இருக்காங்களாம். ஸோ இவங்க கீழே இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்க, அது நேச்சுரலா அவங்களுக்கு அவ்வளவா இது இல்லை, அந்த மனநிலை சரி, மனநிலைன்னா அதான் அவங்க எப்ப பார்த்தாலும் அவங்க சிரிச்சுட்டே இருப்பாங்க, அதை நீங்க ஒன்றும் பெருசா பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி ரெண்டாவது வாட்டியும் போயிருக்காரு. அப்ப பார்க்கும்போது அவருக்கு ஏதோ அவருக்கு அவருக்கு அவரே ஒரு பெரிய ஞானி தான். ஸோ அவருக்கு தெரிஞ்சது இந்த அம்மாவோட சிரிப்புல ஏதோ விஷயம் இருக்கு, இது வெறும் இந்த சிரிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அப்பதான் அவர் மேல இப்போதான் மேல போயிருக்காங்க, மாடிக்கு போய் அம்மா அந்த பக்கம் திரும்பி உக்காந்துருக்காங்க. இவர் மெல்ல போய் நின்னு இருக்கார். அப்பவே அம்மா என்ன பண்ணிருக்காங்க, வா மகனேன்னு கூப்பிட்டுருக்காங்க. பின்னாடி பார்க்கல, அம்மா முன்னாடி பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க, இவர் பின்னாடி வந்து நிக்கிறார். அப்போ என்ன சொன்னாங்க, வா மகனே உனக்கோசரம் தான் நான் காத்துட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்தா அவர் அப்புறம் அவர் வந்து அம்மா கிட்ட, ஆனா அவருக்கே தெரிஞ்சு போச்சு இந்த அம்மா வந்து ஒரு பெரிய நிலையில இருக்கிற ஞானின்னு சொல்லி அவருக்கு நிறைய, அவர் தான் பிரைம் டிசைபிள், அவருக்கு தான் அம்மாவோட அருமை, அம்மாவோட ஞானத்தோட இது அவருக்கு கிடைச்சது, எசன்ஸ் கம்ப்ளீட்டாவே கிடைச்சது, கம்ப்ளீட்டா கிடைச்சது. ஏன்னா அவர் அப்போல இருந்து டெய்லி போய் அம்மா கிட்ட அந்த பாக்கியம் அவருக்கு இருந்தது. டாக்டர் அவருக்கு பெரிய பாக்கியம். நான் தான் சொல்வேன், அந்த குடும்பத்துல பிறந்தது பெரிய பாக்கியம். ஏன்னா அவருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. டெய்லி போய் அம்மாவோட அந்த ஞான இதெல்லாம் அவங்க அவர் எல்லாம் எடுத்துக்கிட்டார். அப்புறம் அவருக்கு அதே மாதிரி அவர் நல்லா மேலே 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 அம்மா, அதான் ஒரு குரு அருள் கிடைச்சிட்டா தானாவே எல்லாமே கிடைச்சிடும். அது ஃபர்ஸ்ட் அந்த குருவருள் தான் நம்மளுக்கு மெயின். அது கிடைக்கிற வரைக்கும் தான். ஆனா அது கிடைச்சிட்டா மீதி எல்லாம் தானாவே பின்னாடியே எல்லாமே வந்துடும். ஸோ அது மாதிரி அவர் அமோகமா இருந்தாரு. ஆனா கடைசியில வந்து அவர் பண்ணது என்னன்னா, ஒரு 10 நாள் முன்னாடி அம்மா சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற திரிபுர சுந்தரி அம்மன் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க இருந்தது கோமலேஸ்வர் மடம், பாரிஸ் அந்த பக்கம், not Paris, அந்த மவுண்ட் ரோட் பக்கம். ஆனா அவங்க இப்போ ஒரு 20 பேர் 25 பேர் கூட்டிட்டு இங்க வந்திருக்காரு. டாக்டர், மாண்புமிகு டாக்டரும் அதுல ஒருத்தர். இங்க வந்துட்டு அந்த மருந்தீஸ்வரர் கோயில்ல வந்துட்டு திரிபுர சுந்தரி அம்மனோட சந்நிதியில பார்த்து, நான் வந்து உங்ககிட்ட ஐக்கியமாக போறேன், இவங்களெல்லாம் நீங்க தான் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவருக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுது டாக்டருக்கு. ஐயோ நீங்க எங்களை விட்டுட்டு போகவே கூடாது, நீங்க எங்க கூட தான் இருக்கணும். இல்லைப்பா நாங்க வந்து அந்த அந்த டைம் எனக்கு தெரியும் அதெல்லாம் நடக்கணும் தான் சொல்லிட்டு மொள்ளமா இந்த இடத்துல வந்து, அப்போல்லாம் இது ஃபுல்லாவே காடு, ஃபாரஸ்ட் தான் சொல்லலாம், காடு ஏரியா தான். இந்த இடத்த காமிச்சு உடனே இந்த இடத்த விலைக்கு வாங்கி போடு, நான் எப்போ சமாதி ஆறேனோ அந்த நிமிஷமே என்னை கொண்டு வந்து இங்க வைக்கணும், கொண்டு வந்து வச்சு கோயிலும் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தாத்தாவுக்கு, மாண்புமிகு டாக்டர் கிடைச்சது. அவரும் அது கரெக்டாக அந்த பிப்ரவரி 28 1901ஆம் ஆண்டு தான் அவங்க ஆனாங்க. அவர் இமீடியட்டா அம்மா வந்து அப்படியே கொண்டு வந்து இங்க வச்சு அம்மா அப்படியே தான் இருக்காங்க. கீழே இந்த மேல சிலை இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் அம்மா கீழே உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி பாஸ்டர்ல அவங்க சமாதி பண்ணி மேல அந்த சிலையை எழுப்பி 1901ல அவர் பண்ணார். ஆனா அவர் அப்ப கூட கேட்டிருக்காரு, இந்த இடம் இவ்வளோ காடா இருக்கேம்மா, நீங்க இந்த இடத்த போய் சொல்றீங்களே, நான் வேற இடம் நல்ல இடமா பார்த்து உங்களை வைக்கிறேன்னா. இல்ல இல்ல, அது 100 வருஷம் கழிச்சு அமோகமா ஆயிடும், நான் 100 வருஷம் வரைக்கும் நான் தியானத்துல இருப்பேன், அப்புறம் 100 வருஷம் கழிச்சு அது பாட்டுக்கு அமோகமா எல்லாரையும் அது வந்து வரவழைக்கும்னு சொல்லி ஈர்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி தான் நடந்ததுங்க. அதே மாதிரி தான் 100 வருஷம் எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பா எல்லாம் கூட்டின்னு வருவாரு. ஒரு காடு மாதிரி இருக்கும், ஒரு சின்ன அளவுல ஆனா பூஜை எல்லாம் நல்லா சிரமப்படி நடந்தது. ஏன்னா இப்போ பண்ற சிவாச்சாரியாரோட இவர் வந்து 5வது பரம்பரை, அம்மாவோட பரம்பரை. அம்மாவுக்கு அடுத்தது அவரோட தம்பியோட குழந்தைங்க அப்படியே வந்து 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 இப்போ பண்றவர் 5வது பரம்பரை சிவாச்சாரியாரு. ஆனா பூஜை எல்லாம் சிரமப்படி நடந்தது. பௌர்ணமி பூஜையோ இல்ல குரு பூஜையோ அப்போ வந்து இவ்வளோ ஒண்ணுமே இருக்காது, லைட்டே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, காடு மாதிரி இருக்கும், கோயில் மட்டும் இருக்கும். ஆனா அப்பவும் அந்த சிரமப்படி அவர் பூஜை பண்ணி நாகம் சுத்திட்டு இருக்கும். இன்னைக்கு நாகர் பஞ்சமி, அது அம்மாவோட இதுல எப்பவும் நாகர் இருக்கும். எப்போ அவங்க அங்க கோமலேஸ்வர் படத்துல அவர் படுத்திருக்கும் போதே நாகம் சுத்திட்டு இருக்குமா. அதே மாதிரி இங்க பூஜை பண்ணும் போதும் அங்க நாகர் இருக்கும். அவர் பூஜை பண்றவர் அதை பத்தி கவலைப்பட மாட்டார். அவர் பாட்டுக்கு பூஜை பண்ணிட்டு அது பாட்டுக்கு இறங்கி அது பாட்டுக்கு யாரையும் ஒண்ணுமே பண்ணாது. ஏன்னா அம்மா வந்து கம்ப்ளீட்டா சித்த புருஷனால நாகர் கூட இருக்கும் அது கூட. ஸோ பூஜை எல்லாம் நடந்தது. கரெக்டா 100 வருஷம் கழிச்சு தான் அந்த கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு உந்துதல் வந்து கரெக்டா 2001 கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 12 வருஷம் கழிச்சு 2014ல இன்னொரு கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ இப்போ மூணாவது கும்பாபிஷேகம் அடுத்த வருஷம் நடக்கணும். அதுதான் இன்னைக்கு நான் வந்து அம்மாவை அதுதான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். அப்போ இருந்த கூட்டம் வேற, இப்போ 2012 14 பண்ணும்போதும் ஒரு கூட்டம் வருது. இப்போ வந்து எல்லாரும் அப்படி அம்மானா ஒரு அப்படி ஒரு தவிப்பு இருக்கு. ஸோ இந்த வாட்டி நம்ம அடுத்த வருஷம் அம்மாவோட இன்னைக்கு அதுதான் நான் அம்மா கிட்ட வச்சிருக்கேன், ஒரு அமோகமா உங்களுக்கு நடக்கணுமா, இன்னும் இந்த கும்பாபிஷேகம் பண்ணி நம்ம குழந்தைங்க எல்லாம் சேர்த்து உங்களுக்கு அமோகமா கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி அடுத்த வருஷம் அது டியூ 2026. ஸோ நம்ம எல்லாரும் சேர்த்து அதுதான் நான் சொல்வேங்க, அம்மா வந்து ஒரு 1000 அம்மாவுக்கு சமம். ஒரு அம்மானா அழகு, ஒரு அம்மானா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அம்மா அம்மா எவ்வளோ இருந்தாலும் அம்மா அம்மா தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த அம்மாவோட அருமை எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவங்க வந்து ஒன்ஸ் அவங்க கிட்ட வந்துட்டா எவ்வளவோ இருக்கும் வாழ்க்கையில, நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. வாழ்க்கையில மேல போகும் கீழே போகும் எல்லாம் இருக்கும். ஆனா ஒரு பெரிய ஒரு தைரியம், துணை, அம்மா இருக்காங்க என் கூட, பின்னாடி பக்கத்துல அம்மா இருக்காங்க. அந்த ஒரு துணை, அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு தைரியம் யாராலையும் கொடுக்க முடியும். அந்த அம்மாவால தான் நம்மளுக்கு கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அமோகமா நீங்க எல்லாம் அதுதான் ஒவ்வொருத்தங்களும் வந்து அந்த அந்த அம்மாவோட அன்பை அது புரிஞ்சுக்கணும், உணரணும். அந்த வைப்ரேஷன் இங்க இருக்கிற அந்த இதை என்ன சொல்றது, அந்தோட அதிர்வலைகளை எல்லாரும் அதை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போய் நல்ல அமோகமா இருக்கணும்னு சொல்லிதான். மகா பெரியவர் வந்து 1948ஆம் ஆண்டு 1948 அப்போ வந்து ஒரே காடு தான். ஆனா அவர் இந்த பக்கம் போகும்போது அவருக்கு அந்த இது கிடைச்சிருக்கு, அந்த அதிர்வலை ஈர்ப்பு சக்தி கிடைச்சிருக்கு. அப்போ ஒண்ணுமே இல்லை இங்க. அம்மாவோட கோயில் சின்னதா இருக்கும். இங்க நான் 5 நாள் இங்க இருக்கணும்னு சொல்லிட்டு இங்க உள்ள உட்காந்து தியானம் பண்ணியிருக்காரு. அப்புறம் இப்போ இருக்கிற அந்த சிவாச்சாரியோட அப்பா அவர் வந்து கேள்விப்பட்டு, ஆனா 5 நாள் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ 1948ல 5 டேஸ் அது ரெக்கார்டட். அது 1948ல மகா பெரியவர் 5 நாள் இங்க வந்து தியானம் பண்ணிட்டோம். கரெக்டா அந்த 5வது நாள் இவர் நம்ம சிவாச்சாரியார் இன்னைக்கு பூஜை பண்ணார் இல்லையா, அவரோட அப்பா, அவரை கூப்பிட்டு உங்க கையால எனக்கு விபூதி கொடுங்கோ. அவர் சொன்னாரா, நீங்க பெரிய ஒரு சிவாம்சம், நான் எப்படி உங்களுக்கு கொடுக்கணும், நீ வந்து இந்த அம்மாவுக்கு பூஜை பண்ற, ஸோ நீ எனக்கு முதல்ல எனக்கு கொடுன்னு சொல்லி அவர் வாங்கிட்டு போயிருக்கார். ஸோ அது ஒரு இன்சிடென்ட், பெரிய இன்சிடென்ட். அப்புறம் இன்னொன்று, அவர் யார் போனாலும் நம்ம ஃபேமிலியில் டாக்டர் MC Nanjundarao ஃபேமிலியில் யார் போனாலும் கேட்பாராம், அந்த கோயிலை நல்லா பராமரிக்கிறாங்களா, அந்த அம்மா ஒரு பெரிய ஞானி, ஸோ அது நல்லபடியாக எல்லாம் நடக்கிறதான்னு கேட்பார். அவ்வளோ ஒரு விசேஷம் அவருக்கு. அப்புறம் அடுத்தது முரளிதர் சுவாமிகள் என்னன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு மேக்சிமம் அது கொஞ்சம் டெவலப் ஆகாத டைம்ல தான் அவரும் வந்திருக்கார். அவர் என்னன்னா ஒரு நல்ல வீடியோ கிளிப்பிங் என்ன சொல்லியிருக்கார், அம்மா வந்து பெரிய ரொம்ப சாதனை பண்ணியிருக்காங்க, இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப சாதனை. ஏன்னா 20 வயசுல அவங்க அதான் அவர் ஹஸ்பண்ட் போய் அப்புறம் ஒரு 10 வருஷம் சாப்பாடு இல்லாம தூக்கம் இல்லாம அப்புறம் மேல மொட்டை மாடியில அவ்வளோ தியானமா, மழையிலையும் நினைவாங்களா, வெயில் அப்படி சுட்டரிக்குமா, அப்பவும் அப்படியே உட்காந்து தியானம் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தியானத்தை பண்ணிட்டோம். ஆனா அவங்க எல்லா சமாதியாகி போகும்போது அது எல்லாமே நம்ம கோயில செதறி இருக்குன்னு சொல்றோம். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கோயில வந்து காலை வச்சாலே நம்ம சிரச அது நினைச்சு அவங்க அவரை நமஸ்காரம் பண்ணாலே நம்மளுக்கு அந்த பாதி அந்த அவங்க பண்ண பலன் வந்து நம்மளுக்கு போய் சேரிடும். ஸோ அவர் இந்த இடம் வந்து அவ்வளோ புனிதமானது. எதுக்கும் நம்ம வந்து அவ்வளோ பெரிய இடம் இது, இந்த மாதிரி ஒரு இடம் கிடைச்சது. ஏன்னா இங்கே தான் நான் அதான் எல்லார்கிட்டையும் சொல்வேன், அம்மா வந்து பண்ண சாதனை எல்லாம் நம்ம வந்து அதை வீணாக்க கூடாது. நம்ம இங்க வரும்போது அதை எல்லாம் உட்காந்து நம்ம கிரகிச்சுக்கணும் எல்லாமே. அதனால்தான் இப்பேற்பட்ட பவர்ஃபுல் வைப்ரேஷன் நம்மளுக்கு அது உணர முடியறது இல்லையா, நம்மளால உணர முடியறது. அவங்க சந்தோஷமா இருக்கிற அந்த முகத்தை நம்மளுக்கு அது தெரியறது, அதுல வந்து ஒரு உயிரோட்டம் இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு அது புரியறது. ஸோ நம்ம வந்து இதெல்லாம் நம்ம நினைச்சா இதெல்லாம் கேட்க கேட்க நம்ம பொறுப்பு தான் ஜாஸ்தியாகுது, வேற ஒன்றும் இல்லை. இந்த கோயிலை நல்லா நல்லா பராமரிச்சு எல்லாரோட ஆசீர்வாதத்துல இது மேல மேல இன்னும் அம்மாவோட பிரபாவம் எல்லாருக்கும் தெரிய வரணும்னு சொல்லி கேட்டேன்.